முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது பாகிஸ்தான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக்கா என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா ரொம்ப கன்வீனியன்டா ஃபாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டாரு பாகிஸ்தான்கார அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாகிஸ்தான்காரங்க அப்படியெல்லாம் போய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க உங்க கூட்டத்துக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க ஏன்னா எல்லாம் அநியாயமா அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் பிப்டீன் பில்லியன் டாலர்